சுமார் இருநூற்று இருபது கோடி ஆண்டுகளுக்கு முன் விண்கல் தாக்கியதில் உருவான மிகப்பெரிய விண்கல் தாக்கப் பள்ளத்தை ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்துள்ளனர். இது உலகின் மிக பழமையான விண்கல் தாக்கப் பள்ளமாகவும், பூமியின் வரலாறு மற்றும் உயிர்களின் தோற்றம் பற்றிய நுண்ணிய ஆய்வுகளுக்கு வழிவகுக்கும் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாகவும் கருதப்படுகிறது. மேற்கு ஆஸ்திரேலியாவின் பில்பரா பகுதியின் வடதுருவப் பகுதியில் உள்ள பாறை அடுக்குகளை கர்டின் பல்கலைக்கழக கர்டின் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சியாளர்கள் குழு ஆய்வு செய்து வருகின்றனர். Curtin School of Earth and Planetary Sciences மற்றும் மேற்கு ஆஸ்திரேலியாவின் புவியியல் ஆய்வுக் குழுவால் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின்படி, சுமார் மூன்றரை பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியை ஒரு மிகப்பெரிய விண்கல் தாக்கியதன் விளைவாக உருவான மிகப்பெரிய தாக்கப் பள்ளம் இப்போது விஞ்ஞானிகள் துல்லியமாக கண்டறிந்துள்ளனர். இந்த தாக்கப் பள்ளம் இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்றும் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இது பூமியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான தாக்கப் பள்ளமாக விளங்குகிறது என்று ஆய்வின் இணைத் தலைவர் டிம் ஜான்சன் டிம் ஜான்சன் கூறியுள்ளார். இதற்கு முன்னர் தென்னாப்பிரிக்காவில் உள்ள ரெட்ஃபோர்ட் ரெட்ஃபோர்ட் தாக்கப் பள்ளமே உலகின் மிகப் பழமையான தாக்கப் பள்ளமாக கருதப்பட்டு வந்தது. அந்த தாக்கப் பள்ளம் சுமார் இரண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதாக மதிப்பிடப்பட்டது. அதன் அகலம் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் இருப்பதால் இன்றும் காணக்கூடிய மிகப்பெரிய தாக்கப் பள்ளங்களில் ஒன்றாக திகழ்கிறது. ஆய்வு செய்த பகுதிகளில் சிதறல் கூம்புகள் ஷாட்டர் கோன்ஸ் இருப்பதன் மூலம் விஞ்ஞானிகள் இந்த தாக்கப் பள்ளத்தை அடையாளம் கண்டுள்ளனர். சிதறல் கூம்புகள் என்பது விண்கல் தாக்கங்களின்போது தீவிர அழுத்தத்தால் மட்டுமே உருவாகும் தனித்துவமான பாறை வடிவங்கள் ஆகும். இவை சிறிய மற்றும் மென்மையான கட்டமைப்புகளாக தோன்றும். அவை பொதுவாக தலைகீழான பேட்மிண்டன் ஷட்டில் காக் போன்ற வடிவங்களை உடையதாக இருக்கும் என்று விஞ்ஞானிகள் விளக்குகின்றனர். இந்த தாக்கப் பள்ளத்திற்கு வட துருவப் பள்ளம் நார்த் போல் கிரேட்டர் என பெயரிடப்பட்டுள்ளது. மணிக்கு முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை தாக்கிய ஒரு விண்கல் இந்த பள்ளத்தை உருவாக்கியுள்ளது. இந்த தாக்கம் மிகப்பெரிய கிரக நிகழ்வாக இருந்திருக்கலாம் என்றும் விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். மேலும் பல கோடி ஆண்டுகளாக ஏற்பட்ட இயற்கை மாற்றங்கள் மற்றும் அரிப்புகள் காரணமாக இந்த தாக்கப் பள்ளம் நேரடியாக கண்களுக்கு புலப்படாமல் போயிருக்கலாம் என்று ஆய்வில் கூறப்பட்டுள்ளது. பூமியின் தொடக்க காலத்தில் விண்கற்கள் தாக்கிய நிகழ்வுகளைப் பற்றிய புதிய ஆராய்ச்சிகளை இந்த பள்ளம் தொடங்கி வைக்கும் என விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். விண்கல் தாக்கங்களால் உருவான தாக்கப் பள்ளங்கள் உலகின் நுண்ணுயிர் வாழ்க்கைக்கு ஏற்ற சூழல்களை உருவாக்கியிருக்கலாம் என பேராசிரியர் கிறிஸ் கிர்க்லேண்ட் கிறிஸ் கர்க்லண்ட் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் உயிர்கள் எப்படி தோன்றின என்பதை பற்றிய கூடுதல் தகவல்களை அறிய முடியும். ஆஸ்திரேலிய தேசிய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த புவியியல் அறிஞர் மார்க் நார்மன் மார்க் நார்மன் இந்த கண்டுபிடிப்பு மிகவும் முக்கியமானதாக இருப்பினும் பள்ளத்தின் சரியான அளவை கொண்டு மட்டும் பூமியின் தோற்றம் பற்றிய உறுதியான முடிவுக்கு வந்துவிட முடியாது என்று தெரிவித்துள்ளார். மேலும் பூமியின் தோற்றம் குறித்து முழுமையாக கருத சில்வேறு கூடுதல் ஆதாரங்கள் தேவைப்படுகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார்.
முன்னதாகவும் விண்கல் தாக்குதலால் உருவாகிய முக்கியமான தாக்கப் பள்ளங்கள் உலகில் பல உள்ளன. அவற்றில் சில: Nordlinger Rise Nordlinger Rise Germany, Tinorala Cosas Bluff Tenuma Crater Australia, Vredefort Vredefort தென்னாப்பிரிக்கா, சிக்சுலப் செகிக்ஸ்யூலப் மெக்சிகோ, பாரிங்கர் பாரிங்கர் கிரேட்டர் அமெரிக்கா. இந்த தாக்கப் பள்ளங்கள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு காலங்களில் உருவாகியவை. ஆனால் அனைத்தும் பூமியின் வரலாறு மற்றும் உயிர்களின் தோற்றம் பற்றிய தகவல்களை புரிந்து கொள்வதற்கு பயன்படுகின்றன. விண்கல் தாக்கங்களின்போது வெளியிடப்படும் மிகப்பெரிய ஆற்றல் மற்றும் சூடான சூழல் நிலைமைகள் பூமியில் வாழ்ந்த உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியில் தாக்கம் ஏற்படுத்தியிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். பூமியின் பாதுகாப்பு வளிமண்டலமான ஓசோன் அடுக்கு இல்லாத காலத்தில் மூன்று முதல் நான்கு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பல பெரிய விண்கல் தாக்கங்கள் பூமியில் நிகழ்ந்திருக்கலாம். அவற்றால் உருவான தாக்கப் பள்ளங்கள் பல இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய நிலைமையில் அவை பெரும்பாலும் அழிந்து போயிருக்கலாம். தற்போது செயற்கைக்கோள் இமேஜிங் சேட்டலைட் இமேஜிங் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் பூமியின் தொலைதூரப் பகுதிகளில் உள்ள புவியியல் அற்புதங்களை ஆய்வு செய்ய உதவுகின்றன. இது போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சிகள் எதிர்காலத்தில் பூமியின் தோற்றம் மற்றும் உயிர்களின் பரிணாம வளர்ச்சி குறித்த முக்கியமான தகவல்களை வெளிப்படுத்தும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.